ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற condition spine L four L five லெவலில் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் அண்ட் ஹெர்னியேஷன் இருக்கிற பேஷண்ட் தான் பார்க்க போறோம். ஸ்பைன்ல ஏற்படுற ப்ராப்ளம்ஸ்க்கு டிஸ்க் பல்ஜ், ப்ரொட்ரூஷன், எக்ஸ்ட்ரூஷன் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு ஆபரேஷன் தான் தீர்வுன்ற மாதிரி நம்ம மக்கள் நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஆபரேஷன் இல்லாம ஒரு பேஷண்ட்டை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு. பேஷண்டோட பேர் கோமதி, வயசு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது. இவங்களுக்கு கடந்த பத்து வருஷமாவே பேக் பெயின் வர போக அப்படியே இருந்துட்டே இருந்திருக்கு. கடந்த எட்டு மாசமா பேக் பெயினும் நெக் பெயினும் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. பார்த்ததுல நல்லாவே வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கு, அதாவது டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, நீங்க வந்து உடனடியாக ஆபரேஷன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலில் மத மதப்பு, கால் வந்து எரிச்சல் வர்றது, இல்ல காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, ஆளே வீக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே வந்து மனசளவுலையும் உடல் அளவுலையும் சோர்வடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணல இஷ்டம் இல்ல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு ஆபரேஷன் பண்ணி அவங்க நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க இந்த மாதிரி ஆபரேஷன் இல்லாம சரி பண்றதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி தேடி இருக்காங்க. அப்படி தேடி தான் நம்ம பேஷண்டோட ரிவ்யூஸை பார்த்துட்டு தான் அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க.